கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவை நம்பக்கூடிய நாம் அல்லாஹுவை நம்புகிறோம். அந்த நம்பிக்கை எப்படி இருக்குன்னு சொன்னால், ஒரு ஒரு தடவை கேட்குறோம், ஒரு ரெண்டு தடவை கேட்குறோம், நமக்குள்ளேயே ஒரு தாழ்வு மனப்பான்மை, இதெல்லாம் முடியுமா, இதெல்லாம் சரியா, நம்ம கேட்கறது கூட சரியா, நியாயமா, அல்லாட்ட போய் லட்சத்தை தான் கேட்குறோம், கோடியை தான் கேட்குறோம், மாதம் ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்க, இதெல்லாம் முடியுமா என்று அந்த பிரார்த்தனையை விட்டு நம்முடைய நம்பிக்கை பலவீனமாக இருக்கு. அல்லாஹ் உறுதியாக நம்ப, நம்ம வாழ்க்கையிலேயே பல நிகழ்வுகளை நம்ம சந்திச்சிருப்போங்க. இதெல்லாம் முடியாது, சாத்தியமற்றதுன்னு உங்க மனசுக்குள்ளே ஒரு கணக்கு போட்டுருவீங்க. அல்லாஹ் அதை சாத்தியமாக்கி காட்டியிருக்கிறான். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொருடைய குடும்பத்திலும் இந்த நிகழ்வுகளுக்கு நிறைய இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு ஒரு வருடத்துக்கு முன்பாக, ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பாக என்னுடைய சின்னவாப்பா மகன் தம்பி காலையில் ஒரு ஆறு மணி இருக்கும், ஃபஜர் தாண்டி ஒரு ஆறு மணி இருக்கும் அப்படின்னு சுப சொல்லிட்டு சரி ஒரு சிறு தூக்கம் தூங்கோண்டு தூங்க போகிறோம், ஃபோன் அடிக்கிறாப்பு. என்னடா இந்நேரத்தில் அடிக்கிறானே அப்படின்னு உடனே எடுத்தா, காக்கா உடனே வீட்டுக்கு வாங்க, ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு வாங்கங்கிறாப்பு. என்னன்னு பார்த்தா விழாவறியா கேட்க முடியல, ஒய்ஃபுக்கு மாதிரியா இருக்குங்கிறான். ஆறு மாதம் கர்ப்பிணியா இருக்கிறாங்க. என்னன்னு போய் பார்த்தா கட்டை மாதிரி கிடக்குறாங்க, வயிற்றுல புள்ள, ஆறு மாத குழந்தை கட்டை மாதிரி கிடக்குறாங்க. வண்டியில ஏத்துறோம், எந்த உணர்வும் இல்லை, கை அசைவும் இல்லை, எந்த அசைவும் எதுவுமே இல்லை. என்னன்னு கேட்டா இல்ல தூங்கிதான் கிடந்தா, திடீர்னு எந்திரிச்சு ஒரு சத்தம் போட்டு அப்படியே மயங்கிட்டா. ராம்நாடு கொண்டு போறோம், மருத்துவர்கள் என்னன்னு அவங்களுக்கு கண்டுபிடிக்க முடியல. ஒரு டைம் தாண்டுது, ஒரு ஒன்பது மணி நெருக்கத்துல ஆரம்ப ட்ரீட்மெண்ட்டை பண்ணிட்டு என்ன செய்யறாங்க, உடனே ஸ்கேன் பார்த்துட்டு வாங்குங்கிறாங்க. ஸ்கேன் பார்த்துட்டு ஸ்கேன் ரிப்போர்ட்டை வச்சு சொல்றாங்க, மூளையில் ப்ரெஷர் அதிகரித்து அந்த மூளையில் ரத்த கசிவு வந்துருச்சு, உடனே மதுரை கொண்டு போங்கன்ட்டாங்க. எந்த மூமெண்ட் எதுவுமே கிடையாது. உடனே மதுரை கொண்டு போகுது, கொண்டு அழைத்து சொல்றோம், உடனே தலையில் அறுவை சிகிச்சை செய்யணும், தலை முடியெல்லாம் முட்டை போடுறாங்க. பார்க்க முடியுமா, தேருமா, நாடுமா அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்கு எல்லாரும் வந்துட்டோம். எந்த மூமெண்ட்டுமே இல்லை. வயிற்றுல வேற குழந்தை, மண்டை ஓடை கிளட்டி மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை செஞ்சு ஐசியூ வார்டில் வைக்கிறாங்க. ரெண்டு நாள் மூணு நாள் கிடக்குது, எந்த மூமெண்ட்டு எந்த எதுவுமே இல்லை. அடுத்து மருத்துவர்கள் சொல்றாங்க, எங்களால் ட்ரீட்மெண்ட்டை தொடர முடியலை, வயிற்றுல குழந்தை இருக்குது, குழந்தைய ரிமூவ் பண்ணாதான் அந்த அவங்கள காப்பாற்றுவதற்கான அதி நவீன மருந்துகளை எல்லாம் செலுத்த முடியும் அவங்க உடல்ல. அடுத்து அறுவை சிகிச்சை, மறு அறுவை சிகிச்சை, வயிற்றை கிழித்து வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தையை வெளியே எடுக்கிறாங்க. ஒரு இரண்டு மூன்று துளிகள் அந்த குழந்தை உயிர் இருக்குது, இறக்குது, அந்த குழந்தையை அடக்கம் பண்றாங்க. அதற்கு பிறகு மருத்துவத்தை தொடர்றாங்க. அவங்க உயிர் பிழைத்து விட்டார்கள்.
பழசு மறந்து விட்டது, கொஞ்சம் கொஞ்சமா சரியாகும் என்று கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் மருத்துவமனையிலேயே கிடக்கின்றார்கள். படுத்த படுக்க, நட கிடையாது, எதுவும் கிடையாது. அல்லாஹ் சாத்தியமற்றதே சாத்தியமாக்கி காட்டுவான். இன்றைக்கு நடக்கக்கூடியவங்களாக பழைய நினைவுகள் நினைவுக்கு வந்து தன்னுடைய கணவனுக்கு பணிவிடை செய்யக்கூடிய ஒரு நிலையில அல்லாஹ் கொண்டு வந்து வச்சிருக்கான். இப்ப நம்முடைய பார்வை முடியாது நம்ம நினைப்போம், படைத்த இறைவன் இருக்கிறானே அவன் சாத்தியமற்றதை சாத்தியமாக்கி காட்டுவான். இது ஒரு நாலு மாசம் இருக்கும். அதுக்கடுத்து என் மனைவியுடைய சகோதரி வயிறு வலிக்கு, அடிக்கடி வயிறு வலிக்குங்கிறாங்க. ஸ்கேன் பார்த்தா வயிற்றுல அப்பண்டிஸு, அதை ரிமூவ் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. புள்ளைய தான் பெத்த புள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் சரி அதை ரிமூவ் பண்ணிடுவோம், அடிக்கடி வயிறு வலிக்கிற அந்த வாழ்வை வெளியே எடுத்துருவோன்னு போறாங்க. போய் நல்லா பேசிக்கிட்டு ஒரு ஊசி, ஆரம்பத்துல ஒரு ஊசி போடுறாங்க. ஊசி போட்ட உடனே மயக்கம் முட்டு கீழே வந்துட்டாங்க. உடனே ஐசி வார்டில் கொண்டு போய் அந்த நைட்டு ஃபுல்லாக வைக்கிறாங்க. வியாழக்கிழமை வைக்கிறாங்க, வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ரிகவர் ஆகிட்டாங்க, நல்லா இருக்குது. அவங்களுக்கு போட்டது அந்த மருந்து ஒத்துக்கறல, அவங்க அதனால இப்படி ஆச்சுன்ட்டாங்க. அடுத்து ஜும்மாவுக்கு சரி நம்ம ஊருக்கு வந்து ஜும்மாவுக்கு போகணும், ஜும்மாவுக்கு குளிச்சுட்டு பன்னெண்டு மணி இருக்கும் கிளம்பலான்னு இருக்கும்போது உடனே போன வருது, ரொம்ப கிரிட்டிக்கல் ஆகிட்டாங்க, மதுரை கொண்டு போய் சொல்லிட்டாங்க. உடனே பன்னெண்டு மணிக்கு ஜும்மாவுக்கு வேற ஆளை போட்டு வண்டியில ஏறி மதுரை போகிறோம். போய் பார்த்தா எந்த வண்டியில போகும்போதே எந்த உணர்வும் இல்லை, பல்ஸ் லெவல் எதுவுமே இல்லை. கொண்டு போய் சேர்த்த உடனே கூப்பிட்டு தனியாக ஒரு ரூம்ல வச்சு எல்லாம் அப்பா அம்மா எல்லாரும் வாங்க, இல்லை என்கிட்ட மட்டும் சொல்லுங்க, அவங்க தாங்க மாட்டாங்க சொல்லுங்க, இல்லை இல்லை அவங்க எல்லாரும் வரணும் தம்பி அப்படிங்கிறார் மருத்துவர். கூப்பிட்டு வந்து கடவுளை வேண்டிக்கிறங்க, பிழைச்சாலும் தான் பிழைப்பாங்க, கிரிட்டிக்கல் ஐசியூ வார்டை காட்டிலும் அதிநவீன தீவிர சிகிச்சை பிரிவில் நாங்கள் வைக்கணும், எப்போ அவங்களுக்கு சரியாகுங்கிறது சொல்ல முடியாது இப்படின்னு சொல்லி மாலை ஆறு மணிக்கு ஐசியூ வார்டுக்குள்ள கொண்டு போகிறாங்க. போகும்போது உள்ள போய் விடக்கூடியதுன்னு நம்ம ஒரு ஆள் போகிறோம், போய் பார்த்தா அங்கே இருக்கக்கூடியவங்க எல்லாமே கட்ட மாதிரி இருக்காங்க. அதான் கிரிட்டிக்கல் ஐசியூ வார்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் வயசானவங்க, படுத்த படுக்க தான் அப்படியே இருக்கிறாங்க. இந்த சகோதரி மட்டும்தான் இருபத்தி ஐந்து வயதுல உள்ள போறாங்க. அல்லாஹ் பல சகோதரிகள் அந்த சகோதரிக்காக துவா செய்கிறாங்க. அந்த துவாவுடைய எஃபெக்ட் என்ன தெரியுமா? நைட்டு ஒன்பது மணிக்குங்க பேச்சு வரல, கண் அசைவால் சைகை செய்து நான் நல்லா இருக்கிறேன் கவலைப்படாதீங்கள் என்று சொல்லக்கூடிய நிலை. கணவரை வர சொல்லியாச்சு. அவருடைய கணவர் வெளிநாட்டுல இருக்கிறாரு, முடியுமா முடியாதா தெரியல, வர சொல்லிருங்க, நல்லது கெட்டது எது வேண்டாலும் இருக்குது என்று அவரை வர சொல்லி இருக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ் சாத்தியமற்றதை சாத்தியமாக்கி காட்டுறான். என்ன பிரச்சனை? மருத்துவர் சொல்றாங்க, இதயம் ஒரு பலூன் இருக்குது, எப்படி இருக்கிறது, காத்துள்ள பலூன் எப்படி இருக்குமோ அது மாதிரி இதயம் பம்பு பம்பிங் இருக்கும். இவங்களுக்கு வந்து இதயத்துல காத்து எப்படி பலூன்ல காத்து வழங்கிட்டா தொலை தொலைன்னு போயிருமோ, ஃபங்க்ஷன் இருக்காதோ, சுவாசிக்க முடியாதோ, அதே மாதிரி அறுபது சதத்துக்கு முப்பது சதம் தான் அவங்களுக்கு அந்த இதயத்தினுடைய பம்பிங் இருக்குது. இது சரியாகிறதுக்கு பல வருடங்கள் நீடிக்கலாம், தொடர்ச்சியாக மருந்து சாப்பிடணும், இப்ப பயப்படுற மாதிரி எதுவும் கிடையாது அப்படின்ட்டாங்க.
அல்லாஹ்வுடைய கிருபையினால் அடுத்து ஒரு மூன்று மாதம் கழிச்சு செக்கப் போனோம். அந்த பம்பிங் எப்படி சரியானதே தெரியுங்கிறாங்க. எல்லாருக்கும் எப்படி பம்பிங் இருக்கோ அதே லெவல்ல வந்துருச்சு அப்படின்ட்டு. இப்ப நம்ம வாழ்க்கையில சாத்தியமற்றதையும் அல்லாஹ் பல்வேறு கட்டங்களை சாத்தியமாக்கி காட்டியிருப்பான். அதுக்கு எது தேவை? உறுதி தேவை. அல்லாஹ் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை நம்மிடத்தில் இருந்துச்சுன்னு வைங்களேன், எதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சாத்தியமற்றதே அல்லாஹ் சாத்தியமாக்கி காட்டுவான். பத்து பன்னிரெண்டு வருடங்களுக்கு முன்பாக கீழக்கரையில இந்த கொள்கையை பேசுவதற்கான அமைப்பாக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்திற்கு என்று ஒரு கட்டடம் கிடையாது, ஒரு ட்ரஸ்ட் இருந்தது. அந்த ட்ரஸ்ட் தௌஹீத் கொள்கையில இருக்கிறார்கள் என்று அந்த கொள்கை அந்த ட்ரஸ்டோடு இணைந்து பயணிக்கிறோம். அப்படி பயணிக்கக்கூடிய தருணத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள், என்ன பிரச்சனை, மார்க்க ரீதியாக ஊரோடு ஒத்து போய் வாங்க சொல்லுவோம். இல்லைங்க பக்து வந்தோன்னே வாங்க சொல்லுவோம். இக்காமத்து நம்ம எப்ப எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து தொழுகிறோமோ அந்த நேரத்துல இக்காமத்திற்கு ஒரு நேரத்தை நம்ம நிர்ணயிக்கலாம். பாங்குங்கிறது வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் லொகர் நீங்க பாங்கு சொன்னாதான் லொகர் டைம் ஆச்சுன்னு லொகருக்கு என்ன செய்வாங்க, தொழுவாங்க. வெளியூர் போறவங்க லொகர் டைம் வந்துருச்சு நம்ம தொழுகிட்டு போயிடுவோம் அப்படின்னு இருப்பாங்க. மகரிப்புக்கு அந்த நேரத்துல பாங்கு சொன்னாதான் நோம்பாளிகள் இருப்பாங்க, மகரிப்பு டைம் ஆச்சு நோன்பு திறக்கலான்னு திறப்பாங்கன்னு சொன்னா, இல்ல ஊர்ல என்ன டைம் லேட்டா சொல்றாங்களோ அதே மாதிரி நம்ம சொல்லுவோம். அப்ப ஜமாத்தை வழி நடத்துறவங்க நீங்க உறுதியோடு அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சு நீங்க அதை விட்டு வெளியே வாங்க. ஒண்ணுமே இல்லை, ஒரு பழைய பீரோ, ஒரு டேபிள், ஆனா பதினெட்டு வயசு இருக்கும். வெளியே வாரோம், அஞ்சு பேர் தான் வந்தோம். வெளியே வரும்போது அல்லாஹ்வுடைய கிருபையினால் இன்னைக்கு ஏழு பள்ளிவாசல்கள், சொந்த கட்டிடமாக நான்கு பள்ளிவாசல்கள் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அப்ப நம்ம இடத்துல கொள்கை உறுதி இருக்கும் என்று சொன்னால், இறைவன் மீதான ஆழமான நம்பிக்கை இருந்தால் சாத்தியமற்றதையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சாத்தியமாக்கி கொடுப்பான் என்ற நம்பிக்கை தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த மூத்தா போருடைய வரலாற்றை நமக்கு சொல்லி காட்டுறான். மூவாயிரம் பேர் ரெண்டு லட்சம் பேரை எதிர்கொள்வோமா என்று சஹாபாக்களே தயங்குற நிலையில, சஹாபாக்களே நாம் ஆலோசனை செய்த நிலையில அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா அல்லாஹ் நாடினால் எதுவும் நடக்கும், நீங்கள் புறப்படுங்கள் என்று சொன்னாரே, அந்த உறுதியான நம்பிக்கை எப்படி அப்துல்லாஹ் இப்னு ரவாஹாவிடத்துல இருந்துச்சோ, இருந்து படையை கிளப்பினாரோ, அது மாதிரியான நம்பிக்கை நம்மிடத்தில் ஆழமாக இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் எதெல்லாம் நாம் சாத்தியமற்றது என்று நினைக்கின்றோமோ அதை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சாத்தியமாக்கி காட்டுவான் என்ற வாழ்க்கையில் உணர்ந்து வாழ்ந்து மரணிக்கக்கூடிய மக்களாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவான் என்று துவா செய்தவனாக நிறைவு செய்கின்றேன். வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.